வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். இயக்கம், ஆக்கம், கவிதை அனைத்தும் மணிமாறன் கேமரா, அதாவது படப்பிடிப்பு, எடிட்டிங். மரண நேயம் என்ற ஒரு கவிதையை இந்த கவிதை படையெடுப்பு என்ற நூலில் எழுதியிருக்கிறேன். அது என்னுடைய வாழ்நாள் சாதனை என்று சொல்ல வேண்டும். பல அற்புதமான தத்துவங்கள் அதில் உதித்தன. என்னுடைய பாட்டி என்னை வளர்த்த தாயாக, என் தாயை இழந்த பிறகு வளர்த்த தாயாக இருந்த என் பாட்டி ராசம்மாள் ஆச்சி அவர்கள் மரணமுற்ற போது என் உள் மனத்திலிருந்து வெளிவந்த இந்த கவிதையை நான் எழுதினேனா அல்லது என் ஆன்மா என்று சொல்வார்கள், என் உள் உயிர் அணுக்களிலிருந்து வந்த கவிதை இது. படித்து விடுகிறேன் அதிகமாக பேசாமல். மரண நேயம் என்றே தலைப்பு கொடுத்திருக்கிறேன். நேயம், மரணத்தை ஒரு நேயம், அன்பு செலுத்துவதாக இதுவரை இந்த தலைப்பே யாரும் கொடுத்திருக்கிறார்களா என்று தெரியாது, நான் கொடுத்திருக்கிறேன். மனிதா, மரணத்தை கண்டு ஏன் அஞ்சுகிறாய்? மரணம் அது மனிதனின் மகுடம், அது பிறப்பின் மறுபுறம். ஓ, அதன் பெயரை கேட்டே ஏன் நடுங்குகிறாய்? இன்பமும் துன்பமும் எப்படி எதிரிகள் அல்லவோ, அதுபோல் பிறப்பும் இறப்பும் எதிரிகள் அல்லவே. இன்பமே துன்பத்தால் தான் சிறக்கிறது, அதுபோல் பிறப்பே இறப்பால் தான் பெருமை பெறுகிறது. அது உன்னிடமிருந்து எதையும் பறிக்க வரவில்லை, அது துன்பத்திலிருந்து உன்னை விடுவிக்க வருகிறது. உயிர் உயிர் உடலில் ஒட்டிக்கொள்வது பிறப்பு, உயிர் உடலிலிருந்து வெட்டி கொள்வது இறப்பு. உயிர் உடலோடு வந்தபோது உன் தாய் உன்னை அரவணைக்கிறாள். பிறப்பு பிரச்சனையின் பிறப்பு, பிறப்பு பிரச்சனையின் பிறப்பு, இறப்பு பிரச்சனையின் இறப்பு. ஞானிகள் பிறந்தார் பெறுவது பெரும்பேர் துன்பம், பிறவார் பெறுவதே பெரும்பேர் இன்பம் என்றும் கூறியுள்ளார்கள். அந்த பெரும்பேர் இன்பத்திற்கு நம்மை இட்டுச் செல்வது மரணம்தானே.
பிறப்பு பந்தங்களிடம் சிறை வைக்கிறது, இறப்பு பந்தங்களிலிருந்து விடுதலை ஆக்குகிறது. இரண்டில் எது உனக்கு அதிக நன்மை பயக்கிறது? திருவள்ளுவர், இயேசு, நபி இவர்களுக்கும் இவர்களை போன்றவர்களுக்கும் கூட இறப்பு வந்தது இறைவன் வழியாக. புத்தன், மார்க்ஸ், லெனின், பெரியார் போன்றவர்களுக்கும் இறப்பு வந்தது இயற்கை வழியாக. வழிகள் வேறு தவ வேறே தவிர அதன் மொழி ஒன்றுதான், மௌனத்தின் மொழி. இன்று புதிதாய் பிறந்தோம் என்றான் பாரதி. என்றால் என்ன பொருள்? ஒவ்வொரு நாளும் இறக்கிறோம் என்றுதானே பொருள். மரணத்துக்கு பின் வாழ்வுண்டா? எது நடக்கும்? பிறப்புக்கு முன் எது நடந்ததோ அது நடக்கும். துன்பங்களிலிருந்து விடுதலை விடுதலை பெறுவது இன்பம் என்றால் இதுவும் ஓர் இன்பந்தானே. மரணம் சிலருக்கு மரக்கறி உணவு தயாரிப்பது போல வருகிறது, சிலருக்கு மாட்டுக்கறி உணவு தயாரிப்பது போல வருகிறது. சைவன் மரக்கறி மட்டும் சாப்பிடுவான், அசைவன் மரக்கறியும் மாமிசமும் சாப்பிடுவான். ஆகவே மரணம் அசைவம்தான். இயற்கையின் சமன்பாடுகள் எல்லாமே சரியானவை. இயற்கை எவ்வவற்றையோ பிரித்தெடுத்து ஒன்று சேர்த்து மனிதனாக்குகிறது. மரணம் ஒன்று சேர்த்தவற்றை தனித்தனியே பிரித்தெடுத்து பிரிந்து வந்தவற்றுள் ஒன்று சேர்க்கிறது. நீ உண்டு ஒழித்து ஒன்று சேர்த்த மூலப்பொருள்களையும் மரணம் கண்டு பிரித்து தனித்தனியாக்கி மீண்டும் பும் மூலப்பொருள்களுடன் ஒன்று சேர்க்கிறது. ஆகவே உலகிற்கு உன்னால் இழப்பு என்பது எப்போதுமே இல்லை. உலகமே ஒரு நாள் இறக்கத்தான் போகிறது. மரணம் என்பது நீண்ட நித்திரை. உறக்கம் மரணத்துக்கு ஒத்திகை. அதில் வாழ்க்கை கனவுகள் வந்து போகும், வாழ்க்கை நாடகம் நடந்து போகும். இயற்கையின் சமன்பாடுகள் எல்லாமே சரியானவை. பொன்னோ பெண்ணோ மண்ணோ நீ அள்ளி அள்ளி அணைத்தாலும் அடையப்போவது ஒன்றுமில்லை. கொண்டு வராதது போலவே கொண்டு போவதும் இல்லை. அனுபவங்கள் கூட ஒரு நாள் அலை போல கலைந்து போகும் காட்சிகள்தான். புகழ் கூட ஒரு நாள் புளித்து போகும் இனிப்புத்தான். நேற்றிருந்தார் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்றார் வள்ளுவனார். மரணத்தின் போது ஒரு உயிராவது உனக்கு கண்ணீர் சிந்த காத்திருந்தால் உயிர்த்தெழுந்து விடுவது. மற்றபடி மரணமே மேல். எல்லா உறவுகளும் உன்னை இலாயக்கற்றவனாய் கைவிடும் போது மரணம் மட்டுமே மடியில் தாங்குகிறது. அன்புள்ளவரை நீ உயிர் வாழ், அன்பில்லா வழி மரணமே மேல். மரணத்திற்கும் பூ, பிஞ்சி, காய், கனி வேறுபாடுகள் கிடையாது. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் பல மனப்பக்குவம் அதற்கு உண்டு. உலகம் எழுதும், எடுக்கும், இயக்கும் திரைப்படத்திற்கு கதைக்கு உச்சக்கட்டமே மரணம்தான். உன் நடிப்பு உனக்கு இன்பமா துன்பமா என்பதல்ல கதையின் ஓட்டம். உன் நடிப்பு உலகிற்கு இன்பமா துன்பமா? மரணம் வஞ்சினமுடையது. எப்படி? காலா காலருகே வாடா, உன்னை சற்றே மிதிக்கிறேன் என பாரதி பாடியதற்காக இராமன் வாலியை வதைத்தது போல் யானைக்காலில் மறைந்திருந்து சற்றே மிதித்தது. மரணம்தான் உலகிற்கு மன நிம்மதியை தருகிறது. பிறந்தவர்கள் யாரும் இறக்காமல் இருந்திருந்தால் பிறப்பவர்கள் யாவரும் இருப்பார்கள் இல்லையா? இப்போதும் சொல்கிறேன், தப்பேதுமில்லை. இயற்கையின் சமன்பாடுகள் எல்லாமே சரியானவை. ஏழை, பணக்காரன், ஜாதி, மதம் இவற்றை வைத்து உடலுக்கு மட்டுமே பிரிவினை செய்ய முடியும். கோழை பலமுறை சாகிறான் என்பார்கள். வீரனுக்கு சாவு ஒன்றுதான். மானம் மானம் போனபின் மரணம் என்பார் திருவள்ளுவர். மானம் எது? மானமே அன்புதான். அன்பு போனபின் அனைவருமே பிணந்தான். அன்பில்லாதவனே மானமில்லாதவன். மனிதம் செய்க மனிதன் செய்கிற மா பாதகத்திற்கு மரணமே பரிகாரம் செய்கிறது. மரணம் உயிர்களை பிரிவினைகளிலிருந்தும் பேதங்களிலிருந்தும் பிரித்து ஒன்று சேர்க்கிறது. மனிதனும் அங்கும் பிரிக்க பார்க்கிறான். ஆன்மநேய ஒருமைப்பாட்டுக்கு ஆன்றோர்கள் பட்ட பாட்டுக்கு மனிதனால் உதவி செய்ய முடியவில்லை, மரணத்தால் உதவி செய்ய முடிகிறது. மரணத்துக்கு விளையாட்டு புத்தியுண்டு. பணத்தைப் போலவே தேடுவது போல் வருவ தேடும்போது வருவதில்லை. காதலைப் போலவே விரும்பி விரும்பும்போது கிடைப்பதில்லை. விரும்பாதோரை காதலிக்கும். இயேசுவின் மரணத்தில் உலகம் ரட்சிக்கப்பட்டது. பின் மார்க்சின் மன தத்துவத்தில் தான் உலகம் புத்துயிர் பெற்றது. பொதுவாக உத்தமர்களின் இரத்தத்தில் தான் உலகமே சுத்தி சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஞானிகளுக்கு மரண தண்டனை அளித்த பிறகுதான் உலகிற்கு ஞானமே பிறந்திருக்கிறது. சொர்க்கம், நரகம், வீடு வேறு என்னவெல்லாம் மரணத்திற்கு பின் உண்டா? மரணம் இதில் உனக்கு எதை கொடுக்கும்? சமயவாதிகள் கூறிய சொர்க்கம், நரகம், வீடு வேறு என்பதெல்லாம் வேறு வேறு விதமாக இருக்கின்றன இல்லையா? வேறு வேறு விதமான ஊகங்களா இல்லையா? ஆம் எனில் அதை பற்றி கவலை ஏன் படுகிறாய்? உலகத்தில் இவற்றை காண், இவ்வுலகத்திலேயே இவற்றை காண். இவை இருந்தால் மரணமே அவ்வுலகத்திற்கு உன்னை இட்டுச் செல்லட்டும். தேவன், நரகன், அரக்கன், பேய் எல்லாம் கூட தேவையற்ற தேடுதல்கள். மனிதனாய் பிறந்த நீ மனிதனாக வாழ கற்றுக்கொள். மரணம் மற்றவற்றிற்கு தீர்வு தீர்ப்பளிக்கும். மரணம் எதிர்பார்க்க வேண்டிய விருந்தாளி என்பதன்றல என் கருத்து. மரணம் எதிர்க்க வேண்டிய எதிராளி அல்ல என்பதே என் கருத்து. மரணத்தை தானாக தேடிக்கொள்பவன் பயங்கொள்ளி. மரணத்தை மனிதகுலம், பொதுநலம் இவற்றிற்காக ஆக்குபவனே போராளி.
சாதாரண வீரன் சண்டைக்கு போய் மரணத்தை ஏற்றுக்கொள்வான். அசாதாரணமானவன் மரணத்தை தன்னை கைய தனக்கு கையளித்து உலகிற்கே மீட்பளிப்பான். பிறரை அடக்குபவன் சாதாரண வீரன், தன்னை அடக்குபவனே மகாவீரன். மரணத்தை வெற்றி கொள்ள சாதாரண வீரனால் முடியாது. மரணத்தை கொள்ளல் வெற்றி கொள்ளல் என்பது கருத்து பொருளாய் வாழ்வதையே குறிக்கும். கனப்பொருளாய் வாழ்வது என்பது காதில் பூசுற்றும் வேலைகள். மரணத்திற்கென் ஆவியுண்டா? இட்டலி இடியாப்பம் ஆவி நாவிற்கு இன்பமளிக்கும் போது துன்ப ஆவிகளைப் பற்றி ஏன் வீண் துயரம்? இயற்கையின் சமன்பாடுகள் எல்லாமே சரியானவை. ஒன்று மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு சைபர், பத்து மைனஸ் பத்து ஈக்குவல் டு சுழி, நூறு மைனஸ் நூறு ஈக்குவல் டு சுழி, ஆயிரம் மைனஸ் ஆயிரம் ஈக்குவல் டு சுழி, லட்சம் என்றாலும் ஈக்குவல் டு லட்சம் சுழி, கோடி என்றாலும் ஈக்குவல் டு கோடி சுழி. இயற்கையின் கணக்கு இப்படித்தான் இருக்கிறது. மரணத்தின் சமன்பாடுகள் இயற்கையின் சமன்பாடுகள். மரணமும் ஒரு இயற்கையே. பிறப்பு மைனஸ் இறப்பு பூஜ்ஜியம் சுழி. நன்றி, வணக்கம்.